வணக்கம் நண்பர்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுறேன். இன்னைக்கு ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங்ல பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மாருதி ஈகோ வேனு தான். ஸோ மாருதி ஈகோ வேன் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ ஈகோ வேனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நீங்க ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஃபேமிலியாக பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 பேர் போகலாம். இதே பிஸ்னஸ்க்கு நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம் அந்த வண்டியை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பெட்ரோல் வித் உங்களுக்கு சிஎன்ஜி டேங்கோட இருக்கு. நீங்க பெட்ரோல் யூஸ் பண்ணலாம், சிஎன்ஜி யூஸ் பண்ணலாம். ஸோ பெட்ரோல் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 14லேருந்து 15 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். சிஎன்ஜி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டி குவாலிட்டியா இருக்கு. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஸோ வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர்கிட்ட கேட்கலாம். சொல்லுங்க சார், வண்டி டீட்டெயில் சொல்லுங்க.
வணக்கம் சார். 2011 sir, second owner, ரெண்டாவது ஓனர்.
2013ஆ?
11 11 11, ரெண்டாவது ஓனர் இருக்காங்க.
11.
இதுக்கு முன்னாடி ரெண்டு ஓனர் இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 44,000 ஓடி இருக்குது.
வெறும் 44,000 தான் ஓடி இருக்கா.
44,000 ஓடி இருக்குது.
ஸோ மக்களே, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் 44,000 தான் ஓடி இருக்கு. நீங்க லோ பட்ஜெட்ல ஒரு வண்டி தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆப்ஷன் இது. ஸோ வண்டியோட டயர் சொல்லுங்க.
டயர்ஸ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து புது டயர் போட்டிருக்கு சார். பின்னாடி வந்து 40% இருக்குது ரெண்டு டயருமே.
ஓகே.
சீட் கவர்லாம் வந்து கம்பெனி சீட் கவர்லேயே இருக்குது. செட்டு வந்துடும், கம்பெனி செட்டு வந்துடும், ஏசி வந்துடும்.
இன்சூரன்ஸு
இன்சூரன்ஸ் வந்து 1 இயர் லைவில் இருக்குது.
1 இயர் லைவ்ல இருக்கு. ஓகே.
2.25 லட்சம் ஐடி வேல்யூ இருக்குது. 3,10,000 ரூபாய் கோட் பண்ணியிருக்கோம். நெகோசியபிள் பண்ணி தரலாம்.
ஸோ வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,10,000 சொல்றாங்க. உங்களுக்கு 2லேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஈகோ வேணும் உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கு. லோ பட்ஜெட்ல ஒரு குவாலிட்டியான வண்டி. வெறும் எவ்வளோ சொன்னீங்க? 40.
44,000 ஓடி இருக்கு.
ஸோ வெறும் பார்த்தீங்கன்னா 44,000 கிலோமீட்டர் தான் ஓடின வண்டி. ஸோ ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் யூஸ் பண்ண வண்டி, குவாலிட்டியா இருக்கு உங்களுக்கு. நான் வீடியோல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணிக்கிட்டு டீட்டெயில் சொல்லுவாங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம்.